ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம திருமந்திரம் பாடல்கள் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு பார்க்க போகிறோம். இரண்டாம் தலைப்பான வேத சிறப்பில். இதுவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோஸ் தொடர்ந்து வரும். வணக்கம். பாடல் ஐம்பத்தி ரெண்டு. உரைத்த காரணம். வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன், வேதம் உரைத்தானும் வேதா விளங்கிட, வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய், வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. பாடலோட பொருளை நம்ம பார்க்கலாம்.
அதாவது வேதத்தில் உள்ள விஷயங்களை உரக்கச் சொல்வதால் ஒருவன் வேதியன் ஆகிவிட மாட்டான். வேதத்தில் இருக்கிற விஷயங்களை சொல்வதனால் அவங்க வேதியன் ஆகிட மாட்டாங்க. அப்போ யார் வேதியன்? தான் சொல்லும் சொல்லின் உண்மை பொருளை அவன் உணர்ந்திருக்க வேண்டும். இறைவன் வேதம் உரைத்தது பிரம்ம ரகசியத்தை உலகேயர் அறிந்து நன்மை பெறுதற்காகவே. உலகம் ஒழுக்க நெறியில் நிலை பெற வேண்டும், உண்மை பொருளை உணர்ந்து வேள்விகளை இயற்ற வேண்டும் என்று கருதியே வேதம் உரைக்கப்பட்டது அப்படின்றத இந்த பாடல் மூலமாக நமக்கு திருமூலர் அவர்கள் சொல்கிறார். சரி வாங்க நண்பர்களே, அடுத்த பாடலை பார்ப்போம். பாடல் எண் ஐம்பத்தி மூணு. இருக்கு உருவாம் எழில் வேதத்தின் உள்ளே உருக்கு உணர்வாய் உணர்வேதத்துள் ஓங்கி வெறுக்கு உருவாகிய வேதியர் சொல்லும் கருக்குருவாய் நின்ற கண்ணனுமாமே. இந்த பாடலில் திருமூலர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இருக்கு அப்படின்ற சொல்லுக்கான பொருள் மந்திரம், வெறு அப்படின்னா அச்சம், கருக்குரு அப்படின்னா நுண்வடிவான கருநிலைன்னு பொருள். பாடலோட ஒவ்வொரு வரிகளுக்குமான பொருள் என்னன்னா, வேதம் அப்படின்றது மந்திர வடிவம் உடையது, கம்பீர ஒளி தான் அதனுடைய சிறப்பு. மந்திரங்கள் மிகவும் நுட்பமானவை, அவர் அவற்றினுடைய சாரமாய் கருப்பொருளாய் சிவபெருமான் இருக்கிறார். மனதை நெகிழ்விக்கும் அன்புணர்வை தரும் சிவபெருமான் உறைவதால் வேத மந்திரங்கள் அச்சமூட்டுகிற கம்பீர ஒளியை கொண்டிருக்கிறது. மந்திரங்களினுடைய கருப்பொருளாகவும் சிவபெருமான் இருக்கிறதுனால கருக்குரு அப்படின்னு சிவபெருமான திருமூல சித்தர் அவர்கள் சொல்கிறார். மூன்று கண்களையுடைய சிவபெருமான் முக்கண்ணன் அப்படின்றதுனால கண்ணனும் ஆமே அப்படின்றத சொல்லியிருக்கார். இந்த பாடலில் சிவனும் திருமாலும் வெவ்வேறு இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்க நண்பர்களே, மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி. இந்த பதிவை புரியிற வரை மறுபடியும் மறுபடியும் கேட்டு பாருங்கள், அப்படின்னா உங்களுக்கு பொருள் நல்லா புரியும்.